السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم: أطعموا الجائع وعودوا المريض وفكوا العاني، أو كما قال عليه الصلاة والتسليم. கணியத்திற்குறித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையால் நாம் தினமொரு பொழுதிலும் அல்லாஹ்வினுடைய அவனுடைய தூதருடைய நல்லதொரு வழிகாட்டுதலின் கீழ் உள்ள நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையின் கீழ் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஃமின் சமூகத்திற்கு, இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு பல நல்ல விஷயங்களை ஏவியும் பல நல் பல கெட்ட விஷயங்களை தடுத்தும் இருக்கின்றார்கள். அவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை ஏவி இருக்கிறார்கள். என்ன என்று பார்த்தால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்இமுல் ஜாயிஅ, அதாவது பசித்தவருக்கு உணவளிக்க கூறியிருக்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், வஊதுல் மரீத, இன்னும் நோயாளிகளை நல விசாரிக்க சொல்லியிருக்கிறார்கள். வஃபக்குல் ஆனிய, இன்னும் நல்ல கைதிகள், அநியாயமற்ற நல்ல கைதிகளை விடுவிக்கவும் கூறியிருக்கிறார்கள். அன்பிற்குறித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்றையும் நாம் சற்று விளக்கமாக பார்ப்போம். அன்பானவர்களே, பசி இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடியது. அவன் அரசனாக இருக்கட்டும், ஆண்டியாக இருக்கட்டும், மனிதன் என்று பிறந்தாலே சரி, அவன் படைக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு வயிறார தேவைப்படும் ஒரே ஒரு விஷயம் பசிக்காக வேண்டி இருக்கின்ற உணவுதான். மனிதனுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய தூதுவர் சொல்லுகிறார்கள், மனிதனுடைய ஆசை, மனிதனுடைய வாயை நிரப்புவது அவனுடைய மண்ணை தவிர வேறு எதுவும் அல்ல என்பதாக சொன்னார்கள். காரணம், எவ்வளவுதான் தங்கம் கொடுத்தாலும் எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் ஆனால் அவன் கொடுக்கப்படும் வேண்டும் வேண்டும் என்றுதான் சொல்லுவான். ஆனால் ஒரு வேளை உணவு வயிறார கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அவனுக்கு போதும் என்ற மனம் வரும் என்று சொன்னால் அது உணவாக மட்டும்தான் இருக்கும். எனவேதான் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்இமுல் ஜாயிஅ, நீங்கள் என்ன செய்யுங்கள், உணவளியுங்கள், உணவளியுங்கள், பசித்தவர்கள் என்ன செய்யுங்கள், உணவளியுங்கள் என்பதாக சொன்னார்கள். நம்மிடத்திலே நம் வீட்டுக்கு நம்முடைய விருந்தாளியாக யார் வந்தினும் சரி, அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், வயிறார உணவு கொடுக்க வேண்டும். நாய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் பல வீட்டு பல வீடுகளிலே விருந்திற்காக வேண்டி அழைக்கப்பட்டிருக்கின்றன. ஒருமுறை அப்படித்தான் ஹதரத் அபூ அபூபக்கர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிக மிக பெரிய பசி, அவர்கள் வீதியிலே நிற்கிறார்கள். பிறகு ஹதரத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகிறார்கள். இருவரில் ஒருவர் வருகிறார்கள். வந்து தன்னுடைய நிலைமையை சொல்லும் பொழுது தனக்கும் பசி என்ற நிலைமையை தான் சொல்லுகிறார்கள். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீதிக்கு வந்த பிறகு மூவருமாக சேர்ந்து ரசூலிடத்தில் இருவரும் சேர்ந்து ரசூலுல்லாஹ் இடத்திலே வேண்டுகோளிட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், நாங்கள் பசியினால் இருக்கின்றோம் என்று வேண்டுகோளை கிணங்க ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எந்த நிலையில் உள்ளீர்களோ அதே நிலையில் தான் நானும் இருக்கின்றேன் என்பதாக சொல்லி அவ்விருவர்களையும் அழைத்து சென்று, வாருங்கள், அல்லாஹ் நமக்கு உணவு தருவான், நம் பசிக்கு அவனே உணவை கொடுத்து பசி ஆட்டுவான் என்று மூவருமாக சென்று ஒரு வீட்டிற்கு செல்லுகிறார்கள். ஒரு நபித்தோழர் அவர் நபியவர்களை பார்த்துவிட்டு, யா ரசூலல்லாஹ், எங்கு செல்கிறீர்கள்? வாருங்கள், என்னுடைய இல்லத்திற்கு வந்து நீங்கள் உணவருந்துங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் இழுத்துக் கொண்டு போய் சென்று தன்னுடைய வீட்டிலே அமர வைத்து வீட்டில் இருக்கின்ற கொழுத்த செம்மறி ஆட்டை அறுத்து பலியிட்டு அதை ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி சமைத்து தடபுடலான விருந்து நடக்கின்றன. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்த பின்பு நபி அவர்கள் அவர்களுக்காக வேண்டி துவா செய்தார்கள். அல்லாஹ் உன்னுடைய எல்லா விதமான, ஏன் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எந்த சந்தர்ப்பத்திலும் பசி இல்லாமல் இருக்கக்கூடாது, அல்லாஹ் தஆலா என்றும் உன்னை வயிறார வைப்பானாக என்று நபி அவர்கள் துவா செய்திட நம்ம ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அன்பானவர்களே, பசி இருக்கின்றது ஒரு மனிதன் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நோவினையாக இருக்கின்றன. அந்த பசியை ஒரு மனிதன் அடக்கிவிட்டால், யாரின் மூலமாக அடக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த மனிதன் மேன்மைக்குரியவனாக ஆகிவிடுகிறான். காரணம், நான் பசியாக இருக்கின்றேன் என்று சொன்னால் என்னுடைய தந்தை அல்லது என்னுடைய யாராவது ஒருவர் எனக்கு உணவு கொடுத்து விட்டால் என்னுடைய மனம் என்ன செய்கிறது? புண்பட்டு போகவிடாமல் என்னுடைய மனமானது, என்னுடைய வயிறானது சந்தோஷமாக ஆகிவிடுகின்றது. இந்த வயிற்றின் மூலமாக, இந்த நல்லதொரு மனதின் மூலமாக ஒருவன் துஆ செய்தால் அந்த துஆவை உடனே ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறார். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நாம் பசித்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக உணவு உணவு கொடுக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அத்இமுல் ஜாயிஅ, நீங்கள் என்ன செய்யுங்கள், பசித்தவருக்கு உணவு கொடுங்கள் என்று.
எவ்வளவு காசு பணங்களை செலவு செய்தாலும் சரி, எவ்வளவு நாம் தன்னுடைய சொத்துக்களை செலவு செய்தாலும் சரி, சஹாபாக்கள் எந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எப்படி தன்னுடைய சொத்துக்களை செலவழித்து தன்னுடைய எல்லா விதமான அடிப்படை வசதிகளையும் கொடுத்து உதவினார்களோ, அதை போன்று அல்லாமல் கூட அதை போன்று உள்ள சிறு சிறு விஷயங்களை நம் அனைவரும் செய்ய கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இன்று பார்த்த ஒரே ஒரு விஷயம் அத்துஐமுல் ஜாயா. எனவே நம்மிடத்திலே உணவு தேடி வரும் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சொத்துகளிலிருந்து, அல்லாஹ் அல்லாஹ் தந்த பொருளிலிருந்து நாம் உணவு கொடுத்து நாம் உயர்வு பெறுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் இறை பொருத்தத்தோடு நாம் சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. மீதமுள்ள இரு விஷயத்தை வேறு பிற நாள்களிலே பார்ப்போம் என்று சொன்னவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.